வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா பயங்கர வீழ்ச்சியில காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி மூன்றாக காணப்பட்டது. ஒரே நாளில் நூற்றி எண்பது ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவோட பதிமூன்றாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று ரூபாவா இருக்கு. எட்டு கிராம் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்பட்டது. ஆயிரத்து நானூற்றி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட ஒரு லட்சத்து ஏழாயிரத்து எழுநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. தேவையில்ல பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பதாக காணப்பட்டது. ஒரே நாளில் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவோட ஒரு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி முப்பதாம். நூறு கிராம் பதிமூன்று லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. பதினெட்டாயிரம் விலை சரிவோட பதிமூன்று லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாயாக காணப்படுறவில்லை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் இதற்கு சற்றும் சலிக்காம கடுமையான சரிவுல தான் காணப்படுது. ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினைந்தாக காணப்பட்டது. நூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய் விலை சரிவோட பன்னிரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாயா இருக்கு. இதே வேலை சவரன் விலை ஒரு லட்சத்து நூத்தி இருபதாக காணப்பட்டது. திடீர்னு ஆயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய் விலை வீழ்ச்சியோட தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுது. பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. ஆயிரத்து அறுநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறாம். நூறு கிராம் பன்னிரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட பன்னிரெண்டு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரமா காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தா தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா நம்மளுக்கு வந்து தொண்ணூத்தி நான்காயிரம் தொண்ணூத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. நீங்க குறைவான விலையில தங்கத்தை வாங்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா பதினெட்டு கேரட்ல வாங்கணும். அதோட ஒரு கிராம் பத்தாயிரத்தி நானூத்தி நாற்பதாக காணப்பட்டது. நூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவோட பத்தாயிரத்தி முந்நூறாம். சவரன் எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி இருபதாக காணப்பட்டது. ஆயிரத்து நூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட நம்மளுக்கு வந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரியான ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் ஒரு லட்சத்து நான்காயிரத்தி நானூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி நானூறு ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு ஒரு லட்சத்து மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படவில்லை. இதே வேலை நூறு கிராமோட விலை பத்து லட்சத்து நாற்பத்தி நான்காயிரமா காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா பதினான்காயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட பத்து லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவுல காணப்படுது. இந்த விலை சரிவுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலையானது மீண்டும் சரிய ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம இப்படி உலக சந்தையில தங்கத்தோட விலை சரியிற அதே வேளையில இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு நம்மளுக்கு தாறுமாறா உயர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இது எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு வந்து தொண்ணூத்தி ஒரு ரூபாயை கடந்து உயர வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்படி வந்து அது தொண்ணூத்தி ஓராயிரத்தை கடந்து உயரப்ப என்னாங்கன்னா இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த நான்கு நாட்களாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது ஓரளவை தாண்டி அதிகமாக உயர்ந்த காரணத்தில் அது வந்து தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் அதிகமாக.